அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கங்கள். எல்பி லங்கா பாய்ஸ் கல்வி கல்விக்கு கரம் கொடுக்கும் செயற்பாட்டின் கீழ் எமது பாடசாலைக்கு இன்று வருகை தந்துள்ளனர். அவர்களை எமது கரங்களை தட்டி வரவேற்போம். எமது பிரதேசத்தை சேர்ந்த இந்த மாணவர்களுக்கு உதவிக்கரம், கல்விக்கு உதவிக்கரம் நீட்டும் வகையில் இங்கு வருகை தந்திருக்கும் இவர்களை எமது பாடசாலை சார்பாகவும் அதிபர் சார்பாகவும் ஆசிரியர் குழாத்தினர் சார்பாகவும் அன்போடு வரவேற்கிறோம். இந்நிகழ்வில் ஆரம்ப முகமா ஆரம்பிக்கும் முகமாக அதிபரின் வரவேற்புரை நடைபெறும்.
அனைவருக்கும் வணக்கம். மலையகத்தை சேர்ந்த பின்தங்கிய தோட்டப்புற பாடசாலையான இந்த கெல்பன் தமிழ் வித்யாலயம் அனைவராலும் பாராமுகமாக பின்தங்கிய நிலையில் எங்கோ காணப்பட்டது. இப்பாடசாலையை நாங்கள் எத்தனையோ வழியில் முன்னேற்ற பாடுபட்ட போதும் எங்களுக்கு கரம் கொடுத்து உதவி செய்வார் இல்லை. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் யாராவது உதவி செய்வார்களா என்று எதிர்பார்த்திருக்கும் வேளையில் இப்பாடசாலையின் பழைய மாணவரான திருவாளர் புஷ்பாகரன் என்பவர் வெளிநாட்டிலிருந்து ஒரு எமக்கு ஒரு தகவல் அனுப்பினார். உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகின்றேன் ஒரு நிறுவனத்தை, அந்நிறுவனத்தில் நானும் ஒரு அங்கத்தவன், அந்நிறுவனத்தின் மூலம் உங்களுக்கான உதவிகளை பெற்று தருகின்றேன் என்றார். அவர் அங்கிருந்து இங்கிருந்து வெளியிலிருந்து அவருடைய நல்லுள்ள நல்லுள்ளத்தின் காரணத்தினால், நல்ல எண்ணத்தின் காரணத்தினால் அவர் தனக்காக எதையும் வேண்டாது இப்பாடசாலை மாணவர்களுக்காகவும் இந்த மலையக மக்களின் மலையக சிறார்களின் முன்னேற்றத்திற்காகவும் அவர் மனமு வந்து இந்நிறுவனத்தை நமக்கு அறிமுகம் செய்ததோடு இவர்களின் மூலம் இப்பாடசாலைக்கு மேலும் மேலும் உதவிகளை பெற்று தருவதாக கூறி இன்று இந்நிகழ் இந்நிகழ்விற்கு வழிகோலியை வழிகோலியுள்ளார். இதன்படி இன்று இந்த இந்த நிகழ்விற்காக வருகை தந்திருக்கும் எல்பி குரூப் நிறுவனம் நிறுவனத்தின் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் பெண்கள் மற்றும் குழந்தைகள் விவகாரம் தொடர்பான பணிப்பாளர் திருமதி துசாந்தி, சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் கல்விசார் துணை பணிப்பாளர் பதுளை பசறை முஸ்லிம் மகா வித்யாலய ஆசிரியருமான எம் எச் எஃப் பஸ்மினா, சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் ஒருங்கிணைப்பாளர் எம் டி எம் தஸ்லிம், அவர்களுடன் ஊடக ஒருங்கிணைப்பாளர் அவரை அவரையும் இந்த நிகழ்விற்காக முதற்கண் வருக வருக என வரவேற்பதுடன் இந்நிகழ்விற்காக வந்திருக்கும் பெற்றோர்களுக்கும் எமது மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மேலும் இங்கு வந்திருக்கும் மேலும் வந்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் முதற்கண் வருக வருக என எனது வரவே வரவேற்றுக் கொண்டு இவ்வுரையை முடிவு செய்கின்றேன். நன்றி.